Hi friends, this video sponsored by S B O Digital Marketing. இதோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் விசிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இது தொடர்பான சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மை சுற்றி எப்போதும் நல்லவர்கள் மட்டும் இருப்பார்கள் என்று நினைக்க முடியாது. சிலர் பேசும் வார்த்தை, சிலருடைய செய்கை, சிலரின் பிரசன்ஸ் கூட நம்மை ட்ரைன் பண்ணிவிடும். அவர்கள் தரும் நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நம்மை எப்படி காத்துக்கொள்ளலாம் என்பதுதான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகிறோம். நெகட்டிவ் என்பது எல்லோருடைய குறைபாடுகளே இல்லை. ஆனால் சிலரின் எனர்ஜி நம்மை களைப்பாக, கவலையாக, மிகவும் கோபமாக மாற்றிவிடும். அவர்களை அடையாளம் காண எளிய சில வழி வழிகளை காணலாம். எப்போதும் குறைபாடு மட்டுமே சொல்பவர்கள், மற்றவர்களை அவமதிப்பவர்கள், உங்கள் வெற்றியை கண்டு பொறாமைப்படுபவர்கள், உங்களை டவுன் செய்ய முயற்சிப்பவர்கள், எப்போதும் கம்ப்ளைண்ட் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுபவர்கள், இந்த மாதிரி உள்ளவர்கள் நம்முடைய மனநிலையை மெதுவாக நச்சாக்கி விடுவார்கள். அவர்களுடன் ஒரு எல்லையை அமைக்கவும். நெகட்டிவ் எனர்ஜி உள்ளவர்களுடன் ஓவர்லி ஃப்ரெண்ட்லியாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அடிக்கடி பேசிக்கொள்வதை தவிர்க்கவும். தேவையில்லாத விஷயங்களை share செய்யாதீர்கள். மிக நெருக்கமான நட்பு வேண்டாம். பவுண்டரி என்பது ரிலேஷன்ஷிப்பை முடிக்க அல்ல, நம்மை காக்க. அவர்களின் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். நெகட்டிவ் மனிதர்கள் நம்முடைய மனதை கண்ட்ரோல் பண்ண நினைப்பார்கள். அவர்களின் வார்த்தைகள் உங்களை பாதிக்க விட வேண்டாம். அவர்கள் சொல்லும் கிரிட்டிசிசமை உண்மையா என்று சிந்திக்கவும். வேல்யூ இல்லாத ஃபீட்பேக்கை மறுக்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களின் நெகட்டிவிட்டி அவர்களுடைய ரியாலிட்டியாக மாறிவிடாதீர்கள். உங்கள் மனம் உங்கள் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கட்டும். எமோஷனல் டிஸ்டன்ஸ் மிகப்பெரிய பாதுகாப்பு. சிலரிடம் பிசிக்கல் டிஸ்டன்ஸ் வைக்க முடியாது. உறவினர்கள், வேலை நண்பர்கள், அருகில் உள்ளவர்கள். அப்படி என்றால் எமோஷனல் டிஸ்டன்ஸ் வையுங்கள். அவர்கள் கோபித்தாலும் நீங்கள் காமாக இருங்கள். அவர்கள் கம்ப்ளைண்ட் சொன்னாலும் ஒரு இயரில் வாங்கி மற்றொரு இயரில் விட்டுவிடுங்கள். அவர்களின் மூட் உங்கள் மூடை கண்ட்ரோல் பண்ண விடாதீர்கள். Emotional distance is equal to inner peace. ஓகேங்களா? பாசிட்டிவை அதிகரிக்கவும். நெகட்டிவ் எனர்ஜி எக்ஸ்ப்ளோஸ்டாக அதிகமானால் நம் மனம் பேலன்ஸாக பாசிட்டிவ் இன்புட் தேவைப்படுகிறது. இதெல்லாம் செய்யுங்கள். காலை பத்து நிமிடம் மெடிடேஷன், அப்லிஃப்டிங் புக் படித்தல், பாசிட்டிவ் பீப்புள் உடன் டைம் செலவிடுதல், nature walk, motivation videos, gratitude practice. Positive நிறைய சேர்த்தால்தான் நெகட்டிவ் வெளியே தள்ளப்படும். தன்னம்பிக்கையை வலுப்படுத்துங்கள்.
நெகட்டிவ் எனர்ஜி உள்ளவர்கள் உங்கள் மனம் பலமை பலவீனமாக இருந்தால் மட்டுமே தாக்க முடியும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வலுப்பட்டால் அவர்கள் பேசும் வார்த்தை உங்களை பாதிக்காது. அவர்கள் செய்யும் செயல் உங்களுக்கு வீ வீக்கம் தராது. உங்கள் இன்னர் பவர் அவர்களிடம் பெரிய ஷீல்ட் ஆகாது. Self confidence is equal to best immunity. Negative மனிதர்களை கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்று. நெகட்டிவ் மனிதர்களும் நமக்கு ஒரு லெசன் தான். அவர்கள் எப்படி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நம்மை கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர்களை மாற்ற முயற்சிக்காதீர்கள், மாறவே மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அவர்களிடமிருந்து எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். நோ சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நாம் மிக்க சிரமப்படுவது என்ன தெரியுமா? நோ சொல்ல முடியாதனால். ஆனால் நெகட்டிவ் பீப்புளை கையாளுவதில் நோ என்பது மிகவும் முக்கியம். அவர்களை அன்னெசரி ஆர்குமெண்ட்டுக்கு நோ, அன்வான்ட் ஹெல்ப் கம்ப்ளைண்ட்டுக்கு நோ, எனர்ஜி ட்ரெயின் செய்யும் கன்வர்சேஷனுக்கு நோ. நோ என்பது செல்ஃப் கேர். ஓகேங்களா? நெகட்டிவ் எனர்ஜி உள்ளவர்கள் எப்போதும் நம்மை சுற்றி இருப்பார்கள். ஆனால் அவர்களால் நம்மை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அது நம்முடைய தேர்வு தான். உங்கள் மனம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் எனர்ஜியை கா காத்து கொள்ளுங்கள். உங்கள் பீஸை எவருக்கும் கொடுக்காதீர்கள். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கும்போது நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு இடமும் ஒளிரும். அதாவது நீங்கள் பாசிட்டிவாக இருக்கும் பொழுது நீங்கள் செல்லும் ஒவ்வொரு இடமும் ஒளிரும். சரிங்களா? இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.